வணக்கம் அன்புள்ளங்களே, உங்கள் எல்லோரையும் நம்முடைய Knowledge Share சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தலைப்பு பெருவெடிப்புக்கு பிறகு பிரபஞ்சம் எப்படி உருவானது என்பதை பத்தி நம்ம பார்க்க போறோம். நம்மளை சுத்தி இருக்கிற இந்த பிரபஞ்சம், கோள்கள், விண்மீன்கள் இதெல்லாம் எப்படி உருவாச்சு, இதெல்லாம் எங்கிருந்து வந்தது, இதுல நாம எப்படி இருக்கோம் அப்படின்றதெல்லாம் நமக்கு யோசிச்சு பார்த்தோம்னா நமக்கு ஒரு கேள்வியா வரும். அதற்கு நாம விடை தேட போகும்போது ஒரு தத்துவத்திலிருந்து விடை கிடைச்சிருக்கு. அது எப்படின்னா, பிக் பேங் தியரின்னு சொல்லி சொல்றாங்க ஆங்கிலத்துல. இத தமிழ்ல பெருவெடிப்பு தத்துவம். இந்த பெருவெடிப்பு தத்துவத்திலிருந்து எப்படி சொல்றாங்க அப்படின்னா, சுமார் 13.8 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு பெரும் நிகழ்வு அனைத்தையும் மாற்றிவிட்டது. அந்த மைக்ரோஸ்கோபிக் நிதானமற்ற சூடான புள்ளியிலிருந்து பிரபஞ்சம் பிறந்தது. ஆனால் அதற்கு பிறகு என்ன நடந்தது? இந்த அதிர்ச்சி வெடிப்பு எப்படி இன்று நாம் காணும் பிரபஞ்சமாக மாறியது? இதை எப்படி சொல்றாங்க அப்படின்னா, ஒரு நொடிக்கு குறைவான நேரத்துல பிரபஞ்சம் கண் விழிக்கும் வேகத்துல விரிந்தது. இத காஸ்மிக் இன்ஃப்ளேஷன் என்று இந்த தத்துவத்துல சொல்றாங்க. இந்த சூழ்நிலையில இருந்துதான் குருத்து விசை, மின்காந்த விசை மற்றும் அணு விசைகள் போன்ற அடிப்படை விசைகள் உருவாகியிருக்கு அப்படின்னு இந்த தத்துவத்துல சொல்றாங்க. இந்த மிகுந்த சூட்ல குவார்க்கள், எலக்ட்ரான்கள் போன்ற நுண்ணணுக்கள்லாம் தோன்றி இருக்கு அப்படின்னு இந்த தத்துவத்தின் அடிப்படையில சொல்றாங்க. 3,80,000 ஆண்டுகளுக்கு பிறகு பிரபஞ்சம் வெப்பம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டே வந்திருக்கு. இந்த துணுக்குகள் ஒன்றிணைந்து எல்லாமே ஒவ்வொன்னா தன்னை மாற்றி அமைச்சிருக்கு. முதல்ல ஹைட்ரோஜனாவும் ஹீலியமாவும் அணுக்களாவும் ஒவ்வொன்றா உருவாகிட்டே இருந்திருக்கு. இதெல்லாம் உருவாகும் போது ஒளி முதன்முறையா சுதந்திரமா பயணிக்க தொடங்கியிருக்கு. இதனால பிரபஞ்சம் ஒரு சூடான பிளாஸ்மா நிலையில இருந்து வெளிப்படையான பிரபஞ்சமாவே மாறிடுச்சு. இத காஸ்மிக் மைக்ரோவேவ் பேக்ரவுண்ட் இங்கிலீஷ்ல சொல்றாங்க, தமிழ்ல காஸ்மிக் மைக்ரோவேவ் பின் இணைப்பு அப்படின்னு இந்த தத்துவத்தின் அடிப்படையில சொல்றாங்க.
இந்த ஒளிய இன்னும் கூட விஞ்ஞானிகள் கண்டுபிடிக்க முடியுது அப்படின்னு சொல்றாங்க. மில்லியன் கணக்கான ஆண்டுகள்ல ஈர்ப்பு விசை இந்த ஹைட்ரோஜன் மேகங்களை ஒன்றிணைத்தது. அதனால் முதல் நட்சத்திரங்கள் பிறந்தன. அவை தங்களுடைய ஆயுளை முடித்து வெடித்து அழிந்த போது கார்பன், ஆக்சிஜன், இரும்பு போன்ற கனரக தாதுக்கள் உருவானது. இதெல்லாம் சேர்ந்துதான் கோள்களாகவும் மற்ற உயிர்களாகவும் அடிப்படை பொருட்களாகவும் உருவாகி இருக்குன்னு சொல்றாங்க. விண்மீன் குழாய்கள், அண்ட குழாக்கள், அண்ட குழுக்கள் இதெல்லாம் இதுல இருந்து வந்திருக்கு. பிரபஞ்சம் தன்னை கொஞ்சம் கொஞ்சமா வடிவமைச்சு தன்னை வந்து ஒரு பெரிய பிரபஞ்சமா மாத்திருக்கு. சுமார் 4.6 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி மில்கி வே விண்மீன் குழாயின் ஓரத்துல நம்முடைய சூரிய குடும்பம் உருவாயிருக்கு. ஒரு பெரிய வாயு மேகம் மொத்தமா சூழ்ந்து அழுத்தி சூரியனை உருவாக்கியிருக்கு. அதில் சுற்றில் தூசி, அதை சுத்தி இருக்கிற தூசு, பாறை எல்லாம் சேர்ந்து ஒவ்வொரு கோள்களா உருவாயிருக்கு. அதுல ஒரு கோள் தான், அதாவது பிளானட்ஸ். அந்த பிளானட்ஸ் தான் நம்முடைய பூமின்னு சொல்றாங்க இந்த தத்துவத்தின் அடிப்படையில. ஒரு சிறிய புள்ளியாக இருந்த பிரபஞ்சம் இப்போது கண் விழிக்கும் அளவிற்கு பெரிதாக வளர்ந்து விட்டது. இன்னும் அது விரிகின்றது. புதிய விண்மீன் குழாய்கள், நட்சத்திரங்கள் மற்றும் உயிரினங்கள் கூட உருவாகலாம். பிரபஞ்சத்தின் கதை முடிவடையவில்லை அப்படின்னு நம்மளோட விஞ்ஞானிகள் சொல்றாங்க. இது இன்னும் நீடிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த பிரபஞ்சம் இப்படியே தன்னை விரித்து கொண்டே தான் போயிட்டே இருக்கும். இது அளவே இல்லாத இந்த பிரபஞ்சம் தன்னைத்தானே விரிச்சுக்கிட்டே போகும். இது வந்து வளர்ந்துகிட்டே போகும் இந்த பிரபஞ்சம் அப்படின்னு நம்மளுடைய விஞ்ஞானிகள் சொல்றாங்க. நம்மளுடைய விஞ்ஞானிகள் ரெட் ஷிஃப்ட் அப்படின்ற ஒரு பரிசோதனையை வச்சு நம்ம அண்டங்கள் வந்து ஒன்றிலிருந்து ஒன்றா விலகி கொண்டே இருக்குது. அதாவது ஒரு ஒரு கேலக்சில இருந்து இன்னொரு கேலக்சியா பிரிஞ்சு பிரிஞ்சு போகுது. அதாவது பிரபஞ்சம் ஒரு முடிவே இல்லாத பயணத்துல இருக்குது. அதன் ஒரு பகுதியில தான் நாம் இருக்கிறோம். இந்த பெருவெடிப்பிலிருந்து இன்று நாம் இங்கு இருப்பது ஒரு அற்புத பயணம். நாம யோசிச்சு பார்த்தோம்னா நம்ம எல்லாருக்குமே இந்த பிரபஞ்சத்துல நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிற ஒரு ஆவல் இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த தத்துவத்தின் அடிப்படையில நாம ஒரு சின்ன தூசி துகள்கள் தான், இந்த விண்மீன்களோட ஒரு தூசி துகள்களா தான் நாம இருக்கிறோம் இந்த பிரபஞ்சத்துல.
இப்ப நீங்க இந்த பிரபஞ்சத்தோட எதிர்காலத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இத நீங்க நம்ம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தா லைக் செய்யுங்கள், மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கீழே உள்ள கமெண்டில் பதிவு செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.